வா மச்சி, சேர்ந்தே குதிச்சிடலாம்.
உனக்கு என்னடா, நாலு வருஷமா பின்னாடியே சுத்தினடா. அந்த அசோக் சொன்னது கடைசியில் உண்மையாயிடுச்சுல்ல.
நானும் இதே முடிவுக்கு தான்டா வரலான் இருந்தேன். எனக்கு லைஃப்பில் பெரிய டைரக்டர் ஆகணுன்றதான் கனவு. கடைசியில் அது கனவாகவே போயிடுச்சு. என்னால் வேறு வேலைக்கெல்லாம் போக முடியாது மச்சி. உனக்கே தெரியும் வீட்டோட நிலமை. அவங்களுக்கு பாரமாக இருக்க நான் விரும்பலடா. வாழ்க்கையில் நான் உன் கூட இருக்கும்போது மட்டும்தான்டா சந்தோஷமாக இருந்திருக்கேன். ப்ளீஸ்டா, எனக்காக கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் செத்து போயிடலாம்டா. உனக்கு வேணாம்னா சொல்லி இப்பயே குதிச்சிடலாம். டேய் மாப்பிள்ள, கொஞ்சம் யோசிச்சு பாடுறா.
இதான் நடந்துச்சு. சரி நீ சொல்லு.
நானும் எங்க அக்காவும் ஒரே அனாதாசிரமத்துல தான் வளர்ந்தோம். நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது என் அக்கா ஒருத்தரோட கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்துட்டு இருந்தா. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. என் அக்காவும் மாமாவும் சேர்ந்து அவங்க வேலை செஞ்ச ஓனர்கிட்டயே ஏதோ பொருளை திருடிட்டு ஊரை விட்டே ஓடிட்டாங்க. இவங்க தான் திருடினாங்கன்னு தெரிஞ்ச அந்த ஓனர் என்னை கண்டுபிடிச்சு அவங்க எடுத்துட்டு போன பொருளுக்கு நீ தான் பொறுப்பு, ஒன்று பொருளை கொடு, இல்லை என் கூட படுன்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணாரு. இதுக்கு மேல வாழக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
டேய், அவங்க அக்கா மாமா பண்ண தப்புக்கு இவ என்னடா பண்ணுவா?
டேய் என்னடா ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்க, அவட்ட போய் கேள்றா.
சின்ன பொண்ணுடா அவ, அவளுக்கு என்னடா தெரியும்? நாம தான்டா புத்திமதி சொல்லி புரிய வைக்கணும்.
ஆமாடா, நான் போய் தற்கொலை பண்ணிக்கான்னு சொன்ன உடனே okay Kumaran, thanks for saving my லைஃப்னு உடனே பிளானை ட்ராப் பண்ணிடுவாளா? அவளை விடு. இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன் தற்கொலை பண்ணிக்காதுன்னு, நீ கேட்பியா? மாட்டல்ல. ம், நீ ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறனால வேணா ஒன்று செய்யலாம். ஒரு மூணு நாளைக்கு தற்கொலையை போஸ்ட்பான் பண்ணலாம். அதுக்குள்ளே அவளை எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம சந்தோஷமாக செத்து போயிடலாம். என்ன சொல்கிற?
ஐயே, என்னால மூணு நாளா வெயிட் பண்ண முடியாது, சான்ஸே இல்லை.
பா, நீ தானப்பா சொன்ன சின்ன பொண்ணு ஸ்வீட் கேர்ள்னு. நாம செத்து போனதுக்கப்புறம் அவள் தனியாக இருப்பா. அதுக்கப்புறம் அவள் ஏதாவது பண்ணிக்கிட்டான்னா அவள் மூஞ்ச கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் உத்து பாடுறா.
டேய் மச்சி, அவ அழுதுட்டு இருக்காடா, முதல்ல போய் அவளை சமாதானப்படுத்துறா, போடா.
மூணு நாள் போஸ்ட் பாண்டு இல்லை போஸ்ட் மாட்டான், பார்த்துக்க. நிஷா, அடடடடடா, பின்னிட்டமா பின்னிட்டேன்.
ம்.
Hats off to you, hats off to you.
பின்ன நிஷா இல்ல.
சரிடா செல்லம், ஒரு கதை ஒன்று சொன்னியே, யாரோட கதைடாமா அது?
அண்ணே பீஸா படம் பார்த்தது இல்லையா?
ஆமா, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சா.
ஓ
சூப்பரு.
சரி அதை விடுங்கண்ணா. மூணு நாள் சூசைட் போஸ்ட்போன் பண்றதுக்கு ஓகே சொல்லிட்டானா?
நாங்க யாரு? பக்கா பிளான் செஞ்சுட்டோம்ல. பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். மூஞ்ச மாத்து மூஞ்ச மாத்து மாடுலேஷன் மாத்து.
இதுக்கு மேல என்னோட ஃபீலிங்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாதுண்ணா.
ரொம்ப அதிகமாக இருக்குமா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க, கண்டுபிடிச்சிருவாப்போ.
நான் கதிர்கிட்ட I love you சொல்லி ஆகணும். எங்க அப்பா கிட்ட மூணு வாரம் டூர் போறேன்னு கப்சா விட்டுட்டு தான் வந்தேன்.
ஆமாம்மா.
இன்னும் மூணு நாள்ல போகலைன்னா எங்க அப்பா என்ன தூக்கி போட்டு மிதிச்சிருவாரு. ப்ளீஸ் அண்ணா.
ஐயோ பார்த்துக்கிட்டே இருக்காம்மா, கண்டினியூ பண்ணுமா.
நான் தான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேனே.
மத்தியானம் பிரியாணி எப்படிமா இருந்துச்சு?
ஐயோ பிரியாணி செம்ம மொக்கையா இருந்துச்சுன்னா. நைட்டுக்கு பீட்சாவும் ஆட்டுக்கால் பாயாவும் சொல்லிருங்கண்ணா.
ரொம்ப கேவலமான காம்பினேஷனா இருக்கேப்பா. இதை திங்கிறதுக்கு விஷத்தை குடிச்சு செத்துடலாமேப்பா. இதுக்கு மேல நான் நின்னேன்னா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துடும். நான் கிளம்புறேப்பா.
அண்ணா அது கூட ஒரு பெப்சியும் சேர்த்து சொல்லிடுங்கண்ணா.
என்னம்மா? பாயா பீஸா பெப்சி. நான் வர்றேப்பா.
சார், கைலாசம் சார், ஆம்புலன்ஸ்லேருந்து வந்திருக்கோம் சார்.
ஏய், அவன் போய் சேர்ந்துருப்பான். அண்டா வாட்டையை போட்டலாமா?
ஏய் மூடிக்கிட்டு வர கொன்றுவேன். கைலாசம் சார் எங்கே இருக்கீங்க சார்? கேக்குதா?
ம், ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாரோ?
Sir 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 ஒன்றும் இல்லைங்க சார். சார் சார் இதோ
பிபி பிபி மிஷின் எங்கே வைப்ப?
சார்.
பிபி மிஷின் எங்கே வைப்ப?
Sorry sir.
பேர் என்ன?
சார் Sathya sir.
பேர் உன் பேர்?
Arumugam, ambulance pilot.
Driver தானே? நீ ஏன் கோட்டு போட்டிருக்க? இப்படி தான் சுற்றுவாங்களா?
Sorry sir.
எத்தனை வருஷம் வேலை பார்க்குற?
ஏழு வருஷம் சார்.
எத்தனை பேரை கொன்றுருக்க? உள்ள ஒரு ஆணியில் வாழ் குழம்புன்னு ஒரு கவர் இருக்கும், பை, அதில் ரிப்போர்ட்ஸ் இருக்கு, எடுத்துகிட்டு வா. எவ்வளோ இருக்கு?
Hundred and sixty by ninety.
Reports கூட உள்ள சட்டம் சாப் கலர் இருக்கும், எடுத்துகிட்டு வா.
நான் ஒன்றும் உங்கள்கிட்ட வேலைக்காரன் கிடையாது.
ஆரம்பம் முடியல, எடுத்துகிட்டு வா.
சார், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குங்களா?
ஆ, twenty seven times.
Sir time ஆகுது சார்.
ஆ, வியாதி எனக்கு தானே, உனக்கு இல்லையே.
சார் போகணும் சார்.
உன்னை ஒரு சட்டை தானே எடுத்துட்டு வர சொன்னேன்,
இல்லை, நீங்கள் திரும்ப ஏதாவது சொன்னீங்கன்னா.
அதெல்லாம் எடுத்து போய் வை. போ.
வாங்க சார், போகலாம்.
ஸ்ட்ரெச்சர் தானே கூப்பிட்டு போவீங்க?
இல்லை சார், வண்டி அங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே நடந்தே போயிடலாம் சார்.
ஒருவேளை நான் செத்து போயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
சார் நீங்கள் தான் சாகலைல்ல சார்?
என்ன சொன்ன?
சார் சார் இல்லை, உங்களுக்கு தான் ஒன்றும் ஆகலையே, நல்லா தானே இருக்கீங்க. அது சொன்ன.
என்னால் நடக்க முடியாது.